ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எஜுகேஷ்னல் பர்பஸ் ரிலேட்டடுக்கான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Mobile parts and electronic spare parts செய்யக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலிருந்து தான் இன்றைக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. கம்பெனியுடைய லொக்கேஷன் சிங்கடிவாக்கம், அதாவது நியர்பை காஞ்சிபுரம் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. ஜெண்டர் பார்த்தீங்கன்னா மேல் அண்டு ஃபீமேல் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. ஏஜ் லிமிட் 18 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளே இருக்கணும். பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா 2020லேருந்து 2025 வரைக்கும் படித்தவங்க அப்ளை பண்ணலாம். குவாலிஃபிகேஷன் ஐடிஐ அண்டு டிப்ளமோ முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஜாப் ரோல் ட்ரைனர் ரோலில் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுடைய பர்சனல் பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி 1 இயர் ஆஃப்டர் கம்பெனி ரோலாக எடுத்துக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் எடுத்துக்கிறாங்க. சேலரி 18,000 வரைக்கும் இருக்கும். 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுவீங்க. 8 ஹவர்ஸ் டியூட்டி தான். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், ஒர்க்கிங் டேத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. கேப் ரூட் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மறைமலை நகர், பூந்தமல்லி, அரக்கோணம், உத்தரமேரூர் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பிக் பண்ணாத பட்சத்துக்கு செகண்ட் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படித்து முடிச்சுட்டு காஞ்சிபுரம் லொக்கேஷனில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.